சிவ திருவைந்தெழுத்து நமச்சிவாய மந்திரம் அல்லது சிவாய நம வைத்துக் கொள்ளுங்கள். அதில் வந்து சி என்பது பரசிவத்தை குறிக்கும், எல்லோருக்கும் தெரியும். வ என்பது சக்தியை குறிக்கும். ந என்பது திரோதானா சக்தி. இந்த சிவம், அந்த வ என்ற சக்தி, இந்த ந என்ற திரோதனா சக்தி மூன்றும் ஒன்றுதான் என்பதை முதலில் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். உலகியல் இயக்கத்திற்காக பேதப்படுத்தப்பட்டு காட்டப்படுகிறது. சிவம் வேறல்ல, சக்தி வேறல்ல. சிவபெருமானே சக்தி வடிவாக கொண்டிருக்கிறார். அதை புரிந்து கொள்ள வேண்டும். சிவன் மட்டுமே உண்மை, தனி உயிர் அல்ல. அதாவது சக்தியாகிய அம்பிகையாகிய அவர் தனி உயிர் அல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். சிவத்தோட சக்தியை அப்படி வந்து நமக்கு பேதித்து பெருமான் காட்டி இயக்குகிறார். இதற்கு ஞானசம்பந்தருடைய வாக்கு, கலைமலி அகலல்குள் அறிவைதன் உருவினன் முளைமலி தருதிரு உருவமது உடையவன். அதேபோல் திரு விளமர் என்ற ஊரில் உமை உரு வடிவினர். இது ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. புணர்வுரு மடவரல் செறி கமழ்தரு உரு உடையவர். இதுவும் ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. அன்பர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆக சிவம் வேறல்ல, சக்தி வேறல்ல. ஐந்தெழுத்தில் திருவைந்தெழுத்தில் உள்ள சி வ ந மூன்றுமே சிவசக்தி தான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். தானாக வந்து பேதித்து ஒரு உருவெடுத்து இந்த உலகிலே ஆண் பெண்ணாக இந்த உயிர்களை படைத்து உலகிலே நடத்தி அவைகளை ஆட்கொள்ள பெருமான் நடத்தக்கூடிய லீலைகள் இவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சிவாய நம.